What is a subject? Subject என்பது தமிழில் எழுவாய் என்று அழைக்கப்படுகிறது. The subject of a sentence is the person, place, thing or idea that is performing the action. ஒரு வாக்கியத்தில் செயலை செய்பவர் எழுவாய். செயலை செய்யக்கூடிய ஒன்று கூட எழுவாய் தான். The subject is what or whom the sentence is about. அல்லது இப்படியும் சொல்லலாம், வாக்கியம் என்பது யாரை பற்றி பேசுகிறது அல்லது எதை பற்றி பேசுகிறதோ அது அல்லது அந்த நபர் தான் அந்த வாக்கியத்தின் எழுவாய். உதாரண வாக்கியங்கள் பார்க்கலாம். Ravi is playing. Ravi விளையாடி கொண்டிருக்கிறான் அப்படின்னா இதில் Ravi subject. My car needs painting. என்னுடைய காருக்கு பெயிண்ட் அடிக்கப்பட வேண்டியிருக்கிறது. இதில் my car என்பது subject. What is a predicate? Predicate என்றால் என்ன? The part of a sentence that contains the verb and gives information about the subject. வினைச்சொல்லை கொண்ட ஒரு வாக்கியத்தின் பகுதி அந்த predicate. அதாவது ஒரு வாக்கியத்தில் சப்ஜெக்ட்னா என்னன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு செயலை செய்வது சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டை தவிர மீதி பகுதி வினைச்சொல்லும் இருக்கும், அதாவது செயலும் இருக்கும், மற்ற வார்த்தைகளும் உள்ள அந்த எஞ்சிய பகுதியை தான் நாம் predicate என்று சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறோம். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Ravi is playing cricket. இதில் ரவி சப்ஜெக்ட்ன்றது உங்களுக்கு தெரியும், ஏன்னா அவன் தான் அந்த செயலை செய்கிறான். மற்ற பகுதி is playing cricket என்பது predicate. அதுபோல் my car needs painting. இதில் சப்ஜெக்ட் எது? My car. ஏன்னா அது வாக்கியம் வந்து மை காரை பற்றி, என்னுடைய காரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தவிர மீதி பகுதி என்னது? நீட்ஸ் பெயிண்டிங், அதுதான் predicate.